வணக்கம். தென்னாட்டுடைய சிவனையை போற்றி போற்றி. நமது சேனல் பெயர் netrikann udaiyavan. நாம் இன்று பனமலை செல்லலும். இது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ளது. இந்த மூலவர் பெயர் தாளகிரீஸ்வரர், தாயார் பெயர் அஷ்ட தாளாம்பிகை. தலவிருட்சம் பனைமரம், தீர்த்தம் கங்கை தீர்த்தம். திருவிழா சித்திரை மாதம் 1ஆம் தேதி நடைபெறும். இந்த கோயில் சுமார் கிபி 728 பல்லவ மன்னர் இரண்டாம் நரசிம்மனால் கட்டப்பட்டுள்ளது. இதே பல்லவன் மன்னரால் மாமல்லபுரம் கடற்கரை கோயில் மற்றும் கைலாசநாதர் கோயில் கட்டப்பட்டார். இந்த கோயில் கிபி 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நடராசர் ஓவியம் சிதிலமடைந்து காணப்படுகிறது.
பனமலை படி ஏறிங்கிறோம் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பனையபுரம் வந்து பனங்காடீஸ்வரர் பார்த்துட்டு இப்போ நாங்கள் பனமலை மலை ஏறி இருக்கோம். இது பாருங்கள், இது ஒரு இதான் படி. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு டேம் ஒன்று இருக்குது பாருங்கள். பாருங்கள்
ஏரி பெற்றது.
டேம் பாரு, டேம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் கோயில் படி ஆயிட்டுன்னா. இது பழைய சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. இப்போ தான் வரோம் நாங்கள், போயிட்டு பார்த்துட்டு வரோம்.
பனைமலை வயிற்று நானே பார்க்குறாரு. வயிற்று திருப்பி திருப்பி நோண்டி நோண்டி பார்க்குறாரு.
பனமலையில் வந்து இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா 6 லிங்கம்
ராஜ நரசிம்மர், ராஜ நரசிம்மர்
ராஜ நரசிம்மனால் கட்டப்பட்ட கோயில் இது.
அவர் தான் வந்து இதுவும் கட்டினார்.
இதே வந்து மகாபலிபுரத்தில் வந்து அந்த சிற்ப கோயில் கட்டினார், அவரே தான் கட்டினார். இந்த கோயில் சக்தி வாய்ந்த கோயில். எல்லாமே வந்து போகிறாங்க, அந்த டைம்லேயும் வரலாம் அந்த கோயிலுக்கு. சிறப்பு பெற்ற கோயில் இது.
இயற்கையாகவே அமைஞ்ச ஏரி,
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இயற்கையான ஏரி இருக்குங்க. அந்தாண்ட வந்து ஃபுல்லாகவுமே மலை தான் இருக்கும்.
மலையை சுற்றி மலை ஏழு.
மலையை சுற்றி கோயிலை சுற்றி மலை இங்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பனமலை கோயில் மேலேருந்து மேலே இருக்கிறோம் நாங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வியூலாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த சைடு, இந்த சைடு, இந்த சைடு பாருங்கள். நீங்கள் ஒரு டைம் வந்தீங்கன்னா நீங்கள் அடுத்த டைம் வரணும் வரணும்னு தான் தோணும். சரியான இயற்கையான ஏரியா இது. பிரசித்தி பெற்ற சிவன் கோயில் இங்கே இருக்குது. நீங்கள் ஒரு டைம் வந்து பாருங்கள், நல்லா இருக்குது கோயில். போக சொல்லுங்க அப்போ ஒரு பணம்.